காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்து சுரக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகிந்த ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு ஸ்ரீராம் வாசாஸ்திரம் ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான பதிவு சொல்ல போகிறேன். முதல் விஷயம், ஜென்ஸ் லேடிஸ் பர்ஸு. ரொம்ப நாளாக லேடிஸ் பர்ஸ் கேட்டாங்க. இப்போ யாருமே லேடிஸ் பர்ஸ் கேட்கல. இல்லாதப்போ பர்ஸு பர்ஸுன்னாங்க. இப்போ பர்ஸு போட்டாச்சு. நான் ஒரு வீடியோ போடல ஒரு 10 நாளாக, அதனால் பர்ஸு யாருமே கேட்கல. நிச்சயமாக லேடிஸ் பர்ஸ் வாங்கிங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் கண்டெய்னர், இது வாட்டர் ப்ரூஃபு, தண்ணி உள்ளே போகாது. அதே மாதிரி ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஜிப்பு வந்து அழகாக சூப்பராக தனித்தனியாக வந்து என்ன பண்ணால் பணம் போட்டுக்கலாம். இந்த ஜிப்பில் ரெண்டுலேயுமே செம்மையாக போட்டுக்கலாம். ரெண்டு ஜிப்லேயுமே அது தனித்தனியாகவே இருக்கும், ஒன்றோட ஒன்று சேராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்டு ஸ்லாட்டு, இந்த கார்டு நாடு கார்டு சொல்லிக்கலாம், பேன் கார்டு சொல்லிக்கலாம், ஆதார் கார்டு சொல்லிக்கலாம், கார்டு வந்து அழகாக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சார் இந்த பர்ஸில் பெரிய விஷயம் இருக்குது உங்கள் பர்ஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செல்ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனை வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த ஃபோனை வந்து அழகாக இதில் சூப்பராக சொல்லி வச்சுக்கலாம். இந்த ஃபோனை வந்து சூப்பராக சொல்லி வச்சுக்கலாம். இந்த அது மாதிரி பெருசாக கொஞ்சம் பர்ஸ் பண்ணியிருக்கோம். இது சின்னதாக இருந்துச்சு ஆல்ரெடி, இதை பெருசாக போட்டிருக்கோம். அப்போ ஃபோன் வந்து சூப்பராக சொருவி வச்சுக்கலாம். அப்போ ஃபோன் சொருவுறதுக்கு இதாச்சு, கார்டு வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கக்கூடிய பர்ஸ். இந்த பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். 7339124224 71 39 124 224. அதான் ஸ்ரீரங்க அன்னதானம். இந்த எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுத்தவங்க பேர் படித்தாச்சு ஆல்ரெடி. இப்போ வந்து நம்ம படிக்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த ஸ்ரீராமில் படிச்சிட்டேன். விஜயலட்சுமி முப்புடாதி அப்படிங்கிறவங்க, அதாவது எர்ணாகுளத்துலேருந்து கேரளாவில் இருக்கக்கூடிய என்னுடைய தோழி வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க பையன் பாலகுமார் விக்னேஷ்காக, அதாவது நாதமுனி திருவரசு அப்படிங்கிறதுல ஆண்டாள் கோயில் திருமணம் நடக்க போகுது. திருமணம் அது 11ஆம் தேதி நடக்க போகுது. அதுக்கு வந்து 2 கிராம் தங்கம் ப்ளஸ் 200 பேருக்கு சாப்பாடு ப்ளஸ் மாலை, அது எல்லாம் நம்ம எடுத்து தரோம்னு சொல்லியிருக்கோம். அவர் ஆண்டாளாக கேட்டாங்க. அப்போ கேட்டப்போ யாருன்னா ராமலட்சுமி ஈரோட்லேருந்து அவங்க ஒரு 5000 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க, அவரோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி. நான் வாலண்டரியாக கேட்டது கார்த்திகாட்ட கேட்டேன். நான் ரொம்ப கார்த்திகா நேசிக்கக்கூடிய கார்த்திகா கேட்டேன். அவங்க ஒரு 2000 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ இது எப்படி பட்ஜெட் வந்து 1 லட்ச ரூபா ஆகும். நம்மள்ட்ட இன்னும் 12,000 வந்திருக்குன்னு 88,000 ஆண்டாள் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். நினச்சா சூப்பராக ஆண்டாள் கல்யாணம் நிச்சயம் நடந்துடும். அது நாதமுனி திருவரசு அப்படிங்கிறத திருவரசுல 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடின அவங்க கோவிலில் தான் அந்த திருவரசு. திருவரசுனா ஜீவசமாதியான இடத்துல அங்கே தாயாருக்கு தான் நடக்க போகுது. அதில் 4 நாள் நமக்கு ஒரு 7 நாள் உபயம், காத்தால உபயம் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி என்ன சார் கையிலே சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உண்மையாக சொல்கிறேன்.
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாகவே என்னுடைய தோழி விஜயலட்சுமி முப்புடாதி அவங்க பையனுக்கு இன்னைக்கு வந்து கைங்கரியம் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இன்னைக்கு காத்தலங்காட்டியும் 5 மணிக்கு பூஜை இருக்குது. அந்த பூஜையில் இன்னைக்கு பண்ணியாச்சு. அதை நான் ஸ்டேட்டஸில் வைக்க போகிறேன், அவங்களுக்கும் அனுப்ப போகிறேன். விஜய் அவங்களுக்கு பார்த்துங்க. நாதமுனி திருச்சி இந்த இதில் தான் மாங்கல்யம் செய்ய போகிறாங்க. ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன் நான் நிச்சயமாக. ஏன்னா ஆண்டாள் அம்மாவுக்கு 100 கிலோ தங்கம் கொடுத்தது ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஒரு பெரிய மாற்றம். இந்த நாதமுனி திருவரசு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. பெரியாழ்வாரோட குரு யாருன்னா நாதமுனி தான். ஆண்டாளோட அப்பா யார் வளர்த்தவர்னா நம்ம பெரியாழ்வார்னா, அவரோட குரு யாருன்னு கேட்டிங்கன்னா நாதமுனி. இந்த நாதமுனி திருவரசுல 4000 திவ்யம் பிரபந்தத்தை வச்சவரே அவர் தான். இந்த சைவம் வைணவத்தை உருவாக்கினவரே யாருன்னா நம்மால் தான், நாதமுனி திருவரசு. அவருக்கு அவரோட இருக்கிற இடத்துல ஆண்டாள் அப்படியே ஜம்முன்னு இருப்பாங்க. பெருமாள் செம்மையா இருப்பார் நின்ற குளத்துல. அங்க திருக்கல்யாணம் அற்புதமாக நடக்கும், நிச்சயமாக நல்லதே நடக்கும் நான் நினைக்கிறேன் சார். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகம் முழுக்க எந்த மொழி இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் 7339124224 73 39 124 9 9 11 வந்து உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்கத்தில் தினமும் ஒன்று தான் நடக்குது. ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தரேன் நிச்சயமாக. அந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் vastu கடிப்படி 7339124224 73 39 124 224ங்கிறபடி டிராயிங் போட்டு தருவேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னா இதுதான் உண்மையான விஷயம். வீடு வந்து சதுரம் சமமான வீட்டுக்குள்ளே குருச்சந்திர யோகம் வரணும்னா இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் பாருங்க, அதை சொல்லியிருக்கேன். உங்கள் வீடு குருச்சந்திர யோகம் கிடைக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவில் அற்புதமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அதாவது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து நம்ம தர்மம் பண்ணால் என்ன கிடைக்கும், தானம் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற விஷயந்தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நான் உண்மையிலே சொல்கிறேன், கங்கை போன்ற புனித நதிகளில் முதல் விஷயம் நீராடுவது 3 தலைமுறையை காக்கும். அதாவது கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடுவது 3 தலைமுறைகளை காக்கும். சரிங்க சார். பாலடைந்த கோவிலில் தீபம் ஏற்றுவது, பாலடைஞ்ச கோவில் இருக்கு பார்த்தீங்க. ரெண்டாவது விஷயம், பாலடைந்த கோவிலில் தீபம் ஏற்றுவது 5 தலைமுறையை காக்கும். ஒரு பாலடைஞ்ச கோவிலில் இருட்டாக கிடக்கிற சிவன் கோயிலில், எங்கேயோ ரோட்லேயோ இல்லை அந்த ஓரத்துலையோ எங்கிட்டோ கிடக்கிற கோயிலில், பழைய கோவிலில் உங்கள் ஒரு விளக்கு போட்டு ஏற்றுனீங்க அப்படின்னா 5 தலைமுறைகளை காக்கும். அது சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயில் பாலடைந்த கோவில்.
இந்த கோவில் திருப்பணிகளுக்கு உதவுவது ஞாபகம் வச்சு, கோவில் திருப்பணி தர்மம் தலை காக்கும். ஆலய தர்மம் யாரை காக்கும்? 7 தலைமுறைகளை காக்கும். ஆலய தர்மம் எத்தனை தலைமுறை காக்கும்? 7 தலைமுறைகளை காக்கும். சரிங்க சார். மூணாவது விஷயம், 7 தலைமுறை. அது கோவில் வந்து திருப்பணிக்கு உதவுறது, கோவில் கட்டுறதுக்கு உதவுறது, கோவில் வந்து புதுப்பிக்கிறதுக்கு உதவுறது ஒரு பெரிய விஷயம். 7 தலைமுறைகளை காக்கும். நாலாவது விஷயம், ஒரு அம்மா அப்பா இல்லாத பெண்ணுக்கு திருமணம் செய்கிறது, ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்வது, ஏழை பெண்ணுக்கு அதாவது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு பட்டு சேலை எடுத்து கொடுக்கறதோ, இல்லை திருமணத்துக்கு வந்து ஒரு பத்திரிக்கை அடித்து கொடுக்கறதோ, இல்லை திருமணத்துக்கு வந்து ஒரு சாப்பாட்டுக்கு உதவுறதோ, இல்லை ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு ஏழை பெண்ணுக்கு தங்கம் எடுத்து கொடுக்கறதோ, ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்வது 9 தலைமுறைகளை காக்கும். 9 தலைமுறையை காக்குண்டா. சரி, அஞ்சாவது விஷயம் என்ன கையில சார் சொல்ல போறீங்கன்னா, நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு அநாத பணம் கிடக்கு, அநாதை பணத்துக்கு அந்திம காரியத்தை செஞ்சால் 11 தலைமுறையை காக்கும். ஒரு அநாத பணம் கிடக்கியா, அநாத பணம் கிடக்கும், அது யாரும் எரிக்கவே இல்லாமல் இருப்பான். உண்மையிலே சொன்னேன், அதெல்லாம் ஒரு பெரிய உங்க 11 தலைமுறையை காக்கும். இந்த அநாதை பிணத்திற்கு அந்திமம் காரியத்தை செய்தால் 11 தலைமுறையை காக்கும். ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் மனசு ரோட்டில் ஒரு நாய் அடிபட்டுரும், எல்லா பேரும் வண்டியை ஏற்றி அடிச்சுக்கிட்டே போவோம். அந்த நாயை எடுத்து ரோட்டு ஓரமாக போட்டு புதைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்காது எல்லா பேருக்கும். அவன் வேலை அவன் வட்டின்னு போவான். ஆனால் இதுதான் உண்மை. அப்ப அனாதையா இறந்து கிடக்கக்கூடிய பிணத்தை அந்திய கிரியை செய்தால் 11 தலைமுறையை காக்கும். அஞ்சாவது விஷயம் சொல்லிட்டேன். ஆறாவது விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு கோசாலை இருக்கு, பசுமாடு இருக்கு. கோசாலையில பசுமாடு இருக்கக்கூடிய கோசாலையை உருவாக்குறதும் சரி, கோசாலையை பராமரிக்கிறதும் சரி, செம்ம மாற்றம் சார். அது எத்தனை தலைமுறையை சார் காக்கும்? 13 தலைமுறையை காக்கும் கோசாலா. ஒரு வாயில்லா ஜீவன் மாடை வச்சு மாட்டுக்கு வைக்க வாங்கி கொடுக்குறதோ, இல்லை புண்ணாக்கு வாங்கி கொடுக்குறதோ, இல்லை தவிடு வாங்கி கொடுக்குறதோ ஏதோ ஒன்று கொடுத்தீங்கன்னா நிச்சயமா 13 தலைமுறைகளை காக்கும். சரிங்க சார். 6 விஷயம் சொல்லி, ஏழாவது விஷயம், காசி கயாவில் ராமேஸ்வரத்தில் செய்யப்படும் தர்ப்பணம். நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கோம். காசி கயா ராமேஸ்வரத்தில் செய்யப்படும் தர்ப்பணம் 16 தலைமுறைகளை காக்கும். எத்தனை தலைமுறைகளை காக்கும்? 16 தலைமுறைகளை காக்குமா. காசி கயா ராமேஸ்வரத்தில் போய் பிண்டம் போடுறது 16 தலைமுறையை காக்குமா. நான் சொன்னது 2, 4, 6, 7 விஷயம் சொல்லிட்டேன். எட்டாவது விஷயம் சார், இந்த 8வது விஷயம், உங்கள் வீட்டில் ஒரு துர்மரணம் இருக்குது, உங்கள் வீட்டில் வியாதி பாதக நாளில் யாரோ ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் உலகத்தில் எந்த கோவிலுக்கு போகிறத விட திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள பரசுராமர் டெம்பிளில் போய் வியாதி பாதக நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது உங்களுக்கு 20 தலைமுறையை காக்கும். உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எங்கே போகணும்? வியாதி பாதக நாளில் உங்கள் வீட்டில் யாராவது பிறந்திருக்காங்க, வியாதி பாதகத்தில் பிறந்திருக்காங்கன்னா, துர்மரணத்தில் உங்கள் வீட்டில் இறந்துருக்காங்க அப்படின்னா எந்த கோவில்னா ஒரே கோவில் தான். நீங்கள் வந்து எங்கே போகணுன்னா திருவனந்தபுரம் பக்கத்தில் உள்ள பரசுராமர் டெம்பிளில் போய் வியாதி பாதக நாளில் நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும்? தர்ப்பணம் கொடுக்கணும். அதாவது அன்னதானம் போடணும், அதாவது அண்ணா பிண்டம் போடணும். சரிங்க கையில சார், 20 தலைமுறையை சொல்லிட்டீங்க, 24 தலைமுறையை காக்கும். எது சார் காக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9வது விஷயம், உங்கள் கூட பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான், ஏன் உங்கள் அப்பா அம்மா எல்லாருக்குமே ஒத்துமையாக வச்சுக்கிட்டாவது, இல்லை சாப்பாட்டாவது ஒரு சாப்பாட்டுக்கு உண்டான விஷயத்தையா ரொம்ப கீழே போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உதவி புரிஞ்சிங்க அப்படின்னா, இல்லை அவங்க குழந்தைகள் வந்து படிக்குது, அந்த கல்விக்கு உதவி புரியுறீங்க, உங்கள் கூட பிறந்த உங்கள் அக்கா பொண்ணுக்கு, உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு, உங்கள் கூட இருக்கிற சித்தப்பா பொண்ணு, தம்பி பொண்ணு, பையன், அண்ணன், அக்கான்னு அந்த மாதிரி கல்வித்துறையில் அன்னதானத்துக்கும் சரி கல்விக்கும் சரி, அதாவது படிப்புக்கு உதவி புரிஞ்சிங்கன்னா 24 தலைமுறையை காக்கும். ஞாபகம் வச்சுங்க உங்கள் கூட இருக்கிறவங்கள. எது சார் உசத்தியான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து நான் சொல்ல போகிற 10வது விஷயம்தான். 27 தலைமுறையை காக்கும் சார். எது சார் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு யாருன்னே தெரியக்கூடாது. தர்மம் வந்து தெரிஞ்சு செய்யறது, தானம் வந்து தெரியாம செய்யறது. தர்மத்துக்கும் தானத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணன் வந்து கேட்கிறார், கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் கேட்கிறார், நான் பெரிய ஆளா இருந்தாலும் எல்லாருமே கர்ணனை தானே ரொம்ப பேசுறாங்க, என் பேரே வரல அப்படிங்கிற கிருஷ்ணர் சொல்றாரு. ஒரு பொருளை தரார், அந்த பொருளை நீ வந்து ஒரு வீடு நிறைய தங்க காசா இருக்கு, அந்த காசை எடுத்து கொடுறான்னு சொல்றார் கர்ணன். அர்ஜுனன் சொல்றார். அர்ஜுனன்ட்ட யார் சொல்றார்? கிருஷ்ணர் சொல்றார். அவன் என்ன பண்றான்? தான் கையால் எடுத்து மக்களை வர சொல்லி எல்லார் கையிலையும் எடுத்து எடுத்து என்ன பண்றான்? தங்கத்தை அள்ளி கொடுக்குறான். அந்த தங்கம் தீர்ண படே இல்லை. அந்த அரண்மனை முழுக்க தங்கம் இருக்கு, தங்கம் தீர்ண படே இல்லை. சாயங்காலம் ஆயிடுச்சு, ராத்திரி ஆயிடுச்சு. கிருஷ்ணா என்னால் ரொம்ப முடியல, என்னால் இவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சுங்கிறான்.
அர்ஜுனன். அதே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, கர்ணனை கூப்பிடுறாரு. கர்ணா, இந்த அரண்மனை முழுக்க தங்க நாணயம் இருக்கு, அப்புறம் வந்து அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு, நீ வந்து இதை கொடுத்துருப்ப மக்களுக்குங்களை. உடனே இவன் தண்டோரா போறவனை கூப்பிடுறான், மக்களே இந்த அரண்மனை முழுக்க பொருட்கள் இருக்கு, யாருக்கு எது வேணாலும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான் கர்ணன். கர்ணன் வந்து அப்படி கையை காட்டிட்டு போயிடுறான். ஆனா அர்ஜுனன் என்ன பண்ணான், தானே கையால போடணும்னு நினைச்சான். அதுதான் தர்மம். இது வந்து தானம். யாவன் வேணா எடுத்துட்டு போடா, முகமே தெரியாத ஆளுக்கு செய்யறது தான் விஷயம். தர்மமா தானமா? அப்ப 27 தலைமுறை காக்கணியா, தெரியவே தெரியக்கூடாது. ஒரு ஏழை குழந்தை இருக்கும், படிப்புக்கு உதவி புரியுறது. ஒரு யார் அப்பா அம்மா இல்லாத குழந்தை பெரியவங்க இருப்பாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது. யாருன்னே தெரியாது, பசிய போக்குறது. இந்த பசிய போக்குறான் பார், தெரியாதவனுக்கு அன்னதானம் போடுறான் பார், அவன் தான் 27 தலைமுறைகளை காக்கும். அப்ப 27 தலைமுறையை காக்கணும், நம்ம என்ன செய்யணும்? அன்னதானம் போடணும். உண்மையா சொல்றேன், உங்க கர்மா போடுமா? நீங்க எல்லாருமே எல்லா வயசுல எல்லா தப்பும் பண்ணுவீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. உங்களுக்கு கர்மா போகணும். நம்ம தெரிஞ்சோ தெரியாம நம்ம நடக்கல எறும்பை சாவடிப்போம், பூச்சியை சாவடிப்போம், ஏகப்பட்ட விஷயத்தை காலி பண்றோம். நல்லா ஆட்டை திம்போம், கோழியை திம்போம், எல்லாத்தையும் தான் திம்போம், மீனை திம்போம், எல்லாம் சாப்பிட்றோம். நம்ம கூட இருக்கிறால காலி பண்றோம், எல்லா விஷயம் செய்யறோம். கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம கர்மா போகணும். 27 தலைமுறைக்கு நம்ம கர்மா போகணும்னா அன்னதானம் தான் போடணும். வேற எதுவுமே உன்னை காப்பாத்தாதீங்க. அன்னதானம் தான் உன் வாழ்க்கையில உன் உயர்வை தரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அன்னதானம் தான் போடணும். அன்னதானம் போட்டு பாருங்க, உங்க கர்மா எப்படி போகுதுன்னு பாருங்க. இதுதான் நிச்சயமான விஷயம். தெரிஞ்சோ தெரியாதவன் சாப்பிடணும். தெரியாதவன் என்னைக்கு சாப்பிட்றானோ அதுதான் பெரிய விஷயமா பார்க்குறேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இற்கோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். நேற்று லைவ் போடல, செம்ம டைட்டு.